வணக்கம்ங்க. என் பேர் நாகராஜன். கோவை மாவட்டம் சூலூர் தாலுகா அப்பநாயக்கன்பட்டி கிராமத்தில் இருக்காங்க. எங்கள் கம்பெனி பேர் G L V safe and secure private limited. சாதாரணமாக நம்ம எல்லாருமே சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தருணத்தில் வீட்டிலிருந்து ஒரு வாரமோ பத்து நாளோ வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது நல்லதுக்காக இருந்தாலும் சரி, கெட்டதுக்காக இருந்தாலும் சரி. அப்படி வீட்டிலிருந்து வெளியில் கிளம்பும்போது நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா, வீட்டை சாத்தி கதவு பூட்டுவோம். அப்படி பூட்டுறது நிறைய மெத்தடில் பூட்டுவோம். ஒன்று பேட்லாக் தொங்கிட்டு இருக்கும், அந்த பூட்டு போட்டலாம். இல்லைன்னா உள்தாழ்பால், லிவர் லாக்குன்னு சொல்லுவோம், உள்தாழ்பால் போடுவோம். அதையும் விட்டாச்சுன்னா முன்னாடி ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடி ஒரு கிரில் டோர் போட்டு அதுக்கு ஒரு பூட்டு போட்டிருப்போம். அதுக்கும் அடுத்தது ஸ்மார்ட் லாக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது எலக்ட்ரானிக் லாக், வேற ரேகை வைக்கிறதோ இல்லை நம்பர் போட்டு லாக் பண்ணுறதோ ஸ்மார்ட் லாக், அது போடுவோம். அதுக்கும் அடுத்தது சிசிடிவி கேமரா செக்யூரிட்டிக்கு வைக்கிறோம். அதுக்கும் அடுத்தது சென்சார், டோர் சென்சார்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் லாக்ஸ் மார்க்கெட்டில் இருந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் டெய்லி நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னாலோ டிவி செய்தி பார்த்தீங்கன்னாலோ பூட்டை உடைத்து வீட்டில் திருட்டு அப்படிங்கிற நியூஸ் தவறாமல் நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்குதுங்க. அப்போது இத்தனை லாக் மார்க்கெட்டில் இருக்கே, இது எல்லாமே ஃபெயிலியருங்களா? இல்லை, ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. அது அதனோட வேலையை செய்யுது. ஆனாலும் அதையும் மீறி திருடங்க வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற விலை மதிப்பில்லாத பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்படி அவங்க போனதுக்கு பின்னால நம்ம போலீஸ் கேஸு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் எடுத்து பார்த்து இன்வெஸ்டிகேஷன், இன்ட்ராகேஷன், அவங்கள தேடி பிடிச்சி நம்ம பொருட்களை மீட்கிறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க். ஸோ இப்போ இங்கே ஒரு கேப் இருக்குதுங்க, இங்கே ஒரு வேக்யூம் இருக்குதுங்க இந்த செக்யூரிட்டியில். அப்போ அந்த செக்யூரிட்டி வேக்யூம் என்ன அப்படின்னா, திருடன் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த வேக்யூம். அப்போ திருட உள்ளே வந்துடக்கூடாதுன்னா இப்போ இருக்கிற லாக்கை விட்டுட்டு வேற என்ன பண்ணுறது? அவனை எப்படி திருடனா உள்ளே வராமல் என்ன பண்ணுறது, என்ன பண்ணி தடுக்கிறது? அப்படி யோசிச்சதுல தாங்க எங்களுக்கு ஒரு ஐடியா கன்சீவ் ஆச்சு. அந்த ஐடியாவை இப்போ ஒரு பொருளாக உருவாக்கியிருக்கோம். அந்த பொருளுக்கு பேர் நாங்கள் வச்சிருக்கிறது ஜிஎல்வி டோர் செக்யூரிட்டி சிஸ்டம். இந்த சிஸ்டம் வெளியில இருக்காதுங்க, வீட்டுக்கு வெளியில மாட்டுறது கிடையாது. வீட்டுக்கு உள்பக்கம் டோர்ல ஒரு பகுதியும் செவுத்துல ஒரு பகுதியுமாக இரண்டு பகுதிகள் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கிற மாதிரி மாட்டணுங்க.
எப்பவும் போல கதவை சாத்திட்டு எப்பவும் போல நீங்க இருக்கிற லாக்கெல்லாம் லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்களோட லாக்கிங் சிஸ்டத்துக்காக நாங்கள் உங்களுக்கு ஒரு ரிமோட் கொடுத்துருவோம். அது போக மொபைலில் ஆண்ட்ராய்டு மொபைலாக இருந்தாலும் சரி, ஐஃபோன் மொபைலாக இருந்தாலும் அதில் ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த மொபைல் மூலமாகவும் ஆப் மூலமாகவும் எங்களோட சிஸ்டத்தை லாக் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சிக்கு நாங்கள் சைரனும் ஒன்று கொடுத்துருக்கோம். வீட்டில் ஏதோ எமர்ஜென்சி பக்கத்தில் இருக்கிறவங்க கூப்பிடணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சைரன் பட்டன் அமுத்துனீங்கன்னா காது கிளியிற மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த மொபைல் ஆப்பில் பார்த்தீங்கன்னா எங்களோட மொபைல் ஆப்பில் நிறைய ஃபீச்சர்ஸ் வச்சுருக்கோங்க. அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த மார்க்கெட்டில் இல்லாத ஃபீச்சர்ஸ்னே சொல்லலாங்க. அவ்வளோ ஃபீச்சர்ஸ் வச்சுருக்கோம். என்னென்ன ஃபீச்சர்ஸ்ன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் அதையெல்லாம் எங்களோட வெப்சைட்லேயும் எங்களோட கேட்டலாக்லேயும் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதுங்க. இப்போது எங்களோட சிஸ்டம் என்ன, என்ன புதுசாக கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்கன்னா, எங்களோடது internet of things I O T product, இணையதளத்தின் மூலமாக வேலை செய்யக்கூடிய கருவி. அதே போல் ஆர்எஃப்ஐடி ஒயர்லெஸ் டெக்னாலஜி மூலமாக வேலை செய்யக்கூடிய கருவி. ரெண்டு டெக்னாலஜியை கம்பைன் பண்ணி ஒரே கருவிக்குள்ள அடக்கி நாங்கள் ரிமோட்லேயும் மொபைல் ஆப்லையும் சைமில்டேனியஸாக ஒர்க் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்கோங்க. இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, திருட வர்றவங்க முன்னாடி இருக்கிற பூட்டு எல்லாத்தையுமே உடைச்சிட்டாங்கன்னா கூட, டூப்ளிகேட் கீ போட்டு திறந்துட்டாங்கன்னா கூட எங்களோட லாக்கிங் சிஸ்டத்தை அவங்க தொடவே முடியாதுங்க. ஏன்னா அது வீட்டுக்கு உள்பக்கம் இருக்கிறதுனால வெளியில இருந்து திருடங்க அப்ரோச் பண்ணவே முடியாதுங்க. தொடவே முடியாததுனால அதையும் டேமேஜ் பண்ணவே முடியாதுங்க. அப்படி டேமேஜ் பண்ண முடியாதுங்கிற பட்சத்துல அந்த கதவு திறக்கவே முடியாதுங்க. அப்போ திறக்கவே முடியாதுங்கிற பட்சத்துல திருட்டே நடக்காது. ஸோ எங்களோட மோட்டோவே என்னன்னா, திருட முடியாத வீடுகள், திருட்டு இல்லாத சமுதாயம். இதுதான் எங்களோட மோட்டோங்க. அதுக்காகத்தான் இந்த கருவியை உருவாக்கி இருக்கிறோங்க. இந்த கருவி எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லாக், அதாவது வீட்டுக்கு மே கதவுக்கு மேல் பக்கம் ஒரு லாக்கு, கதவுக்கு சைடு பக்கம் ஒரு லாக். அந்த ஒரு லாக்கோட ஹோல்டிங் கெப்பாசிட்டி ஐநூறு கிலோக்கு மேலேங்க. ஸோ மேலே ஒன்று கீழே ஒன்று, ரெண்டு லாக்கோட மொத்த ஹோல்டிங் கெப்பாசிட்டி ஆயிரம் கிலோக்கு மேலேங்க. ஸோ ஒரு திருடன் வந்தாலும் சரி, ஒருத்தனா வந்தாலும் ரெண்டு பேர் வந்தாலும் ஆயிரம் கிலோ ஃபோர்ஸை அவனால் கண்டிப்பாக கதவு மேலே செலுத்த முடியாதுங்க. அப்படி செலுத்த முடியாத பட்சத்தில் எங்கள் க எங்கள் லாக்கிங் சிஸ்டத்தை அவனால் திறக்கவே முடியாதுங்க. ஸோ திருட்டே நடக்காதுங்க. அட்டம்ப்ட்லேயே தடுத்து நிறுத்திடுவாங்க. பின்னாடி திருடு போனதுக்கு பின்னாடி நம்ம பொருளை தேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்கள தேடிட்டு இது எல்லாமே தேவையில்லைங்க. திருட்டே நடக்காதுங்க. இப்போ ஜிஎல்வி டோர் செக்யூரிட்டி சிஸ்டம்னு சொல்லிட்டே இருக்கேன் நான். அது என்னங்கிறத இப்போ நான் காமிச்சிடுறேன், வாங்க.
நம்ம டோர் திறந்துட்டு உள்ள வந்துட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க டோருக்கு மேல் பக்கம் வீடு மாதிரி ஒரு ஷேப்ல ஒரு பார்ட் வச்சிருக்காங்க. இது சுவத்துல மாட்டுற பகுதிங்க. அதனோட கவுண்டர் பார்ட் தான் இதுங்க. இது டோர்ல மாட்டுற பகுதிங்க. நீங்க கதவை சாத்தும் போது இந்த ரெண்டும் இப்படி போய் நின்னுக்குங்க, ஒண்ணு கூட ஒண்ணு தொட்டுக்கிட்டு நின்னுக்குங்க. இதுல லாக்கிங் டிவைஸோ மூவிங் பார்ட்ஸோ மெக்கானிக்கல் ஹோல்டிங்கோ எதுவுமே கிடையாதுங்க. பக்கத்துல போய் நிற்கும், வரும், அவ்வளவுதான். எதுக்கு எந்த மெக்கானிக்கல் கான்டாக்டும் கிடையாதுங்க. இது டாப் போர்ஷன்ல கதவுக்கு மேல வைக்கிற பகுதிங்க. அது நம்ம ஷேப் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரியே கொடுத்துருக்கோம். ஏன்னா வீட்டோட செக்யூரிட்டி அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்றதுக்காக ஒரு வீடு மாதிரி கொடுத்துருக்கோங்க. அதை அப்படியே கீழே கொண்டு வந்தோம்னா சைடுல அதே மாதிரி டிவைஸுங்க. இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஷேப்ல இல்லைங்க, ஏன்னா சைடுல இருக்கிறதுனால அது இந்த ஷேப்ல கிடையாது. ஆனா டோர்ல இருக்கிறது அதே பகுதி தாங்க. இது பாருங்க, அவ்வளவுதான். இப்போ நீங்க லாக்கிங் அன்லாக்கிங் எல்லாம் எப்படிங்கிறத இனிமேல் நான் இப்ப காமிச்சிடறேங்க. இந்த கதவுங்க எங்களோட ப்ராடக்டை டெமோ காமிக்கிறதுக்காகவே வீட்டில் செஞ்சு மாட்டியிருக்கோங்க. இப்போ இது லைவ் டோர். ஒரு மெயின் டோர் வீட்டில் என்ன கெப்பாசிட்டியில் மாட்டுவீங்களோ அதே மாதிரி ஒரு கெப்பாசிட்டியான டோரே மாட்டியிருக்கோங்க காமிக்கணுங்கிறதுக்காகவே. இப்போ பாருங்க, இந்த பேபி லாக்கை திறந்தோம்னா கதவு திறந்தது, சரிங்களா? இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியில போகும்போது, வீட்டை பூட்டிட்டு போகும்போது நம்ம கதவை இழுத்து சாத்திட்டு இந்த உள் தாழ்பால் போடுவோம், கீழே தொங்குற பேட்லாக் போடுவோம், வேற என்னென்ன லாக் இருக்கோ அதெல்லாம் போட்டுட்டு போயிடுவோம். அதையே டேமேஜ் பண்றாங்கிறது இப்ப கேள்வி. இப்போ எங்க லாக் உள்ள மாட்டிருக்கோம், ஜிஎல்வி டோர் செக்யூரிட்டி சிஸ்டம் இங்க மேலேயும் இங்க சைட்லையும் மாட்டிருக்கோங்க. அதையே இந்த ரிமோட் மூலமா ஆப்ரேட் பண்ணாங்க. இதுதாங்க எங்களோட ரிமோட். திண்டுக்கல் பூட் ஷேப்லயே நாங்கள் இந்த ரிமோட்டை செஞ்சிருக்கோங்க. இது லாக்குங்கிற கான்செப்டுக்கு மேட்ச் ஆகணுங்கிறதுக்காகவே அதே ஷேப்ல நாங்கள் செஞ்சிருக்கோங்க. இதுல லாக், அன்லாக், சைரன் மூணு பட்டன் கொடுத்துருக்கோங்க. அதுலயே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஓட்டுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்களோட வெப்சைட்ல வந்து ஆர்டர் போட்டுட்டு உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபோட்டோவை நாங்கள் இதில் ஒட்டியே உங்களுக்கு அனுப்பிச்சிருவோங்க. வீட்டில் இப்போ ரெண்டு மூணு பேர்த்துக்கு வேணும் ரிமோட் வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நாங்கள் ரிமோட்ஸ் கொடுத்துருவோங்க. ஒவ்வொருத்தரோட ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னாலும் அவங்கவுங்க ஃபோட்டோவை ஆட் பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போ இதில் லாக் பண்ணி பார்த்துடலாங்களா? இப்போ லாக் அமுத்துறேங்க. டிக்னு ஒரு சவுண்ட் வந்ததுங்களா? இப்போ எங்களோட ப்ராடக்ட் வேலை செய்யுது. எங்களோட ஜிஎல்வி டோர் செக்யூரிட்டி சிஸ்டம் இப்போ ஆன் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாங்களா?
முடியலைங்க. இதுக்கு மேலே ஃபோர்ஸ் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா? என்னால் முடியலைங்க. இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரை பண்ணால் கூட முடியாது. இப்போ இவ்வளோ கடினமாக பூட்டியிருக்கு இல்லைங்களா எங்களோட லாக்கு. ஒரு சிம்பிள் பட்டன், அன்லாக்குங்கிற ஒரே பட்டன்ல இப்போ ஈஸியாக திறக்குது பாருங்க, திறந்துச்சு. இப்போ இதே ரிமோட்ல இனி ஒரு பட்டன் இருக்குன்னு சொன்னாங்க, சைரன். இந்த சைரன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் ஆஃப் ஆயிடுச்சுங்களா? இந்த மூணு ஃபீச்சரும் இந்த ரிமோட்ல இருக்குங்க. இப்போது எங்களோட ப்ராடக்ட் லைவ் டெமோ நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப கெப்பாசிட்டி அதிகமான லாக்கிங் சிஸ்டம்ங்க. இந்த லாக்கிங் சிஸ்டம் நீங்கள் மெயின் டோரில் மட்டும்தான் மாட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் வீட்டு பத்திரம், நகை நட்டு இதுகளெல்லாம் உங்கள் பெட்ரூமில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பெட்ரூமுக்கு தனியாக ஒரு லாக்கிங் சிஸ்டம் மாட்டிக்கலாங்க. வீட்டில் எத்தனை கதவுக்கு நீங்கள் இந்த லாக்கிங் சிஸ்டம் மாற்றணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அத்தனைக்கு தனித்தனியாக நீங்கள் பண்ணிக்கலாங்க. இப்போ அத்தனைக்கும் தனித்தனியாக ரிமோட் வேணுமா இல்லை ஒரே ரிமோட் போதுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட சாய்ஸ்லேயே விட்டுறோங்க. நீங்கள் எல்லா பூட்டுக்கும் சேர்த்து ஒரே ரிமோட் கொடுத்துருப்பான்னு சொன்னால் எல்லா பூட்டுக்கும் நாங்கள் ஒரே ரிமோட்டை பேர் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை மெயின் டோருக்கு தனியாக ரிமோட்டு, பெட்ரூம் டோருக்கு தனியாக ரிமோட் கொடுத்துருங்கன்னு சொன்னீங்கன்னா தனித்தனியாக பேர் பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போது இதில் இனியொரு புது ஆப்ஷன் என்னென்னா, இப்போ வீட்டில் பெரிய பெரிய பங்களாலெல்லாம் வீட்டில் வேலைக்காரங்க இருப்பாங்க. அந்த வேலைக்காரங்களுக்கு கூட நீங்கள் இந்த ஒரு ரிமோட்டை கொடுத்துடலாம். அடிக்கடி வெளியூர் போகிறவங்களா இருந்தால் இந்த வேலைக்காரங்களுக்கு கூட ஒரு ரிமோட் கொடுத்துடலாம். அப்படி ஒரு ரிமோட் கண்ட்ரோல் வேலைக்காரங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா அந்த ரிமோட் கண்ட்ரோல் பெட்ரூமுக்கு வேலை செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லாட்டி உங்களுக்கு தெரியாமல் அவங்க உங்களோட கதவை திறந்துடக்கூடாது, பூட்டிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் நாங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க. அந்த ஆப்ஷனை மொபைலில் எனேபிள் பண்ணி விட்டுட்டா எப்பப்போ அந்த வேலைக்காரங்க அந்த ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு ஆத்தென்டிகேஷன் ரெக்வஸ்ட் கேட்குங்க. இப்படி அந்த மொபைல் ரிமோட்லேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்திருக்கு, கதவை திறக்கவா வேண்டாமா, பூட்டவா வேண்டாமா அப்படின்னு உங்ககிட்ட மொபைலில் எஸ்ஆர் நோ கேட்குங்க. நீங்கள் எஸ்ன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த ரிமோட்டோட கமாண்ட் வேலை செய்யுங்க. ஸோ நீங்கள் நோன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த வேலைக்காரங்களோ இல்லாட்டி ஒருவேளை அந்த ரிமோட்டு தொலைஞ்சு போய் வேற யாரோ எடுத்துகிட்டு வந்து அதை அமுத்துனாலோ அது வேலை செய்யாதுங்க. ஸோ அது ஒரு டபுள் செக்யூரிட்டியும் கூட நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குங்க, சொன்னால் சொல்லிகிட்டே போகலாங்க. நீங்களே நேரில் பாருங்கள். இன்னும் ஏதாவது விளக்கம் தேவைன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்க.